dharmapuri மாவட்டம் அரூர் மற்றும் பாப்பிரெட்டிப்பட்டி பகுதிகளில் தொடர் மழை காரணமாக கடந்த ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு வள்ளிமதுரை வரட்டாறு தடுப்பணை நிரம்பியுள்ளது. கடந்த இரண்டு வாரங்களாக தொடர்ந்து இரண்டு புயல்கள் தமிழகத்தில் வீசியது. நிவர் மற்றும் புரவி புயல் காரணமாக dharmapuri மாவட்டத்தில் அரூர் பகுதியில்தான் அதிக அளவு மழை பொழிந்துள்ளது. சித்தேரி மலைப்பகுதியின் அடிவாரத்தில் அமைந்துள்ள வரட்டாறு அணைக்கு வரும் நீர்வரத்து தொடர்ந்து உயர்ந்துள்ளதால் தற்போது கடந்த ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு வரட்டாறு அணை நிரம்பி தண்ணீர் வெளியேறி வருகின்றது. இந்த ஆண்டு dharmapuri மாவட்டத்தில் பரவலாக மழை பொழிந்து தொடர்ந்து பல அணைகள் நிரம்பி வருகின்றது. மேலும் பாப்பிரெட்டிப்பட்டி பகுதியில் உள்ள வாணியாறு அணை தனது முழு கொள்ளளவை அடைந்து உபரி நீர் வெளியேற்றப்படுகிறது குறிப்பிடத்தக்கது.
அதுக்கு தான் அங்கே தடுப்பு கட்டுறாங்க.
ம் போகக்கூடாதுன்றான். ம் தடுப்பெல்லாம் மீறிட்டு மேலே மேலே வர தண்ணி என்ன ஆகும்?
அப்படி போகக்கூடாதா?
ஆ சரிங்க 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 சரி, நாளைக்கே கால் பண்ணுறேங்க.
மாம்சா அட்ஜஸ்ட்மெண்ட் கரெக்டாக பண்ண ஏற்றணுமா இறக்கணுமா?
ஆ, கீழே இறங்கிட்டு அங்கே.
இது இருப்பாங்க.
ஆமாம், தண்ணி
அது எங்கால ஒட்ட வைக்க வேண்டாம்.
அவரு வேணும்னே போடணும் பாரு.
இல்லை, எங்கால ஒட்ட வச்சா அப்படியா?
இல்லை இல்லை, காலில் இதெல்லாம் ஒன்றா பாரு. இங்கே இப்படி தான் தாங்க கூடாது.
நீ கொஞ்சம் நவரு, நீ உடம்பு சரியில்லாதவரா?
ஏற்றி
இல்லை இல்லை, விடு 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 விடு, கம்மி கம் நவுல் சார். இப்போ பாரு செல்வம்,
நம்ம நம்ம நாங்கள் எதனா தூக்கி விட்டு மேலே கீழே அடிச்சிட்டுனா அப்புறம் பிரச்சனையே போயிடும், அதுன்னு சொல்லிப்போம் நான்.
ஒன்றும் விடவே மாட்டாங்க. அவங்க செல்வ சொல்லாத எடப்பாடி.